pakistan இன் மிகப்பெரிய ஆனால் அறியப்படாத ஒரு மாகாணம்னா அது balochistan. Balochistan என்ற ஒரு மாகாணம் இயற்கை வளங்கள் பல கொட்டி கிடக்கும் ஒரு இடம். ஆனால் பலூச் மக்கள் pakistan அரசின் ஒடுக்குமுறையாலும் உலக அரசியலின் சூழ்ச்சியாலும் இங்க சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கை வளங்கள் இங்க என்னதான் கொட்டி கிடந்தாலும் அதை சுரண்டும் pakistan இன் மத்திய அரசு. அதே சமயம் அங்கு வாழும் மக்களின் சமூக மற்றும் பொருளாதாரத்தில் ஒரு நியாயத்தை வழங்க தவறி இருக்கிறது. இதுவே இந்த pakistan ல நீண்ட காலமாக இருக்கும் ஒரு பிரச்சனை. இந்த ஒரு பிரச்சனையை மேலும் தீவிரமாக்கி இருப்பது சீனா pakistan எக்கானமிக் காரிடார், அதாவது சிபெக் மற்றும் சீனாவோட பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ். பலுச்சிஸ்தானின் குவாடர் துறைமுகம் தான் சீனாவின் மிக முக்கிய முதலீடு இடமாக இருந்தாலும் அங்கு வாழும் மக்களுக்கு அதிலிருந்து எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது தான் இங்கிருக்கும் BLA போன்ற அமைப்புகளோட குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த ஒரு நிலையில தான் மார்ச் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஜாஃபர் என்ற ஒரு ட்ரெயின் ஹைஜாக் பண்றாங்க. இந்த ஒரு செய்தி உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறியது. ஆனா இது தனிப்பட்ட சம்பவம் இல்ல. பலுச்சிஸ்தானில் நீண்ட காலமாக மெல்ல மெல்ல எரியும் நெருப்பை போல தொடரும் ஒரு போராட்டம் தான். இந்த ஒரு பதிவுல பலுச்சிஸ்தான் மாகாணத்தோட வரலாறு, அங்கு வாழும் மக்களின் வறுமை நிலை மற்றும் பிரிவினைவாதம் பேசும் சில குழுக்கள்ல மிக முக்கிய குழுவாக இருக்கும் BLA, balochistan liberation army போன்ற சில விஷயங்களை கொஞ்சம் டீப்பா பார்க்க போறோம். இந்த BLA என்ற ஒரு அமைப்பு pakistan, UK மற்றும் USA போன்ற நாடுகளால் தீவிரவாத அமைப்பு என முத்திரை குத்தப்பட்ட ஒரு அமைப்பு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது tamil decodes வழங்கும் த குளோபல் செஸ் போர்டு. பிரிவினைவாதம் ஒரு நாட்டிற்கும் பிரிவினைவாதம் பேசும் அந்த ஒரு இடத்திற்கும் மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்துங்கிறத டிஸ்கிளைமரா போட்டுட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேன். balochistan என்ற ஒரு மாகாணம் pakistan இல் இருக்கும் 4 மாகாணங்கள்ல நிலப்பரப்பில் மிகப்பெரிய ஒரு மாகாணம். 2017ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி balochistan மாகாணத்தோட மொத்த மக்கள் தொகை 12.34 மில்லியன். அதில் 52% மக்கள் பலூச் என்ற இனக்குழுவையும், 36% மக்கள் பஸ்டூன் என்ற இனக்குழுவையும், மீதமுள்ள 12% மக்கள் மற்ற பிற இனக்குழுவையும் சேர்ந்தவர்கள். இந்த ஒரு மாகாணம் அரசியல்ல, உலக அரசியல்ல மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது. காரணம், அது பகிரும் இரண்டு நாடுகளோட எல்லை கோடுகள் தான். அது ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தான். இந்த balochistan என்ற மாகாணத்துல தான் மிகப்பெரிய கடற்கரை அப்படிங்கிறது அமைந்திருக்குது. இது ஒரு மிக முக்கியமான இடமாக கருதப்படுறதுக்கு இன்னொரு காரணம் சீனாவோட குவாடர் துறைமுகம். இந்த ஒரு மாகாணத்துல இயற்கை வளங்கள் அப்படிங்கிறது மிக அதிகமான அளவுல கொட்டி கிடக்கு.
ஆனா இங்க வாழும் மக்களோட நிலைமை வறுமை தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். அந்த ஒரு வறுமை எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, கிட்டத்தட்ட 70% அதிகமான மக்கள் மல்டி டைமென்ஷனல் பவர்ட்டி லெவல்ல இருப்பதாக UNDPயோட அறிக்கை சொல்லுது. மல்டி டைமென்ஷனல் பவர்ட்டி லெவல் அப்படிங்கிறது பணத்தையும் தாண்டி மக்களோட கல்வி, வாழ்வாதாரம் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த பல்வேறு விஷயங்களின் பற்றாக்குறையை குறிக்கும் ஒரு லெவல். அது மட்டுமல்ல, பலவீனமான கட்டமைப்பு, பலவீனமான ஒரு நிர்வாகம், மோசமான சட்ட அமலாக்கம், போதுமான பாதுகாப்பு இல்லாததுதான் இந்த இடத்த மேலும் ஒரு போர்க்களமான ஒரு இடமாக மாற்றி இருக்கிறது. குடிநீர் கூட இந்த இடத்துல மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணமாக அமைவது அங்கிருக்கும் அரசியல். பலுச்சிஸ்தானோட தொன்மை கிட்டத்தட்ட 7000 நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரைக்குமே போகுது. சிந்து சமவெளி நாகரிகத்தில் வாழ்ந்த விவசாயிகளோட குடியிருப்புகள் அந்த இடத்துல கண்டறியப்பட்டதற்கான சில தரவுகளும் நம்மளால காண முடியுது. நம்ம 7000 வருடத்துக்கு பின்னோக்கி போய் இதோட வரலாறு அப்படிங்கிறத பார்க்க போறது கிடையாது. இந்திய சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு pakistan என்ற ஒரு நாடு புதிதாக பிறந்ததன் பிறகுதான் balochistan என்ற ஒரு மாகாணத்தின் வரலாறு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது கூட சேர்ந்து BLA என்ற ஒரு அமைப்பு ஏன் தோற்றுவிக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் கூட சேர்ந்து பார்ப்போம். கவர்னரோட கட்டுப்பாட்டில் இல்லாத இடங்கள்ல தான் தலைமை ஆணையரின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவாங்க. அப்படி தலைமை ஆணையரின் கீழ் கொண்டு வரப்பட்ட ஒரு மாகாணம் தான் இந்த balochistan. இந்த தலைமை ஆணையரின் கீழ் பிரிக்கப்பட்ட balochistan என்ற ஒரு மாகாணம் பல சமஸ்தானங்களாக பிரிக்கப்பட்டுச்சு. அதுல மிக முக்கியமான சமஸ்தானங்கள் காலட், மக்ரான், லாஸ்போலோ மற்றும் கரன். ஆனால் இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு pakistan என்ற ஒரு நாடு பிரிந்ததுக்கு பிறகு balochistan என்ற ஒரு மாகாணம் அதனுடன் சேர்ந்த அந்த சமஸ்தானங்கள் pakistan உடன் இணைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இந்த இணைப்பிற்கு பல்வேறு சூழ்ச்சிகளும் காரணமாக அமைந்தது. ஜூன் 29 1947 பலுச்சிஸ்தானின் சாஹி ஜிர்கா, அதாவது பழங்குடி மக்களின் தலைவர் மற்றும் குவாட்டா என்ற நகராட்சியின் அதிகாரப்பூர்வமற்ற உறுப்பினர்கள் pakistan இல் சேர்வதற்கு ஒருமனதாக வாக்குகளை செலுத்துறாங்க. இங்க இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, காலாட் என்ற ஒரு சமஸ்தானத்துக்கு ஓட்டுரிமை அளிக்கப்படவில்லை. பலுச்சிஸ்தானின் முஸ்லீம் லீக்கோட அப்போதைய தலைவரான காஷி முகமது இஷா ஷாஹி ஜிர்கா மக்களோட உண்மையான மனநிலையை பிரதிபலிக்கவில்லை என்று முகமது அலி ஜின்னாவிடம் சொல்லியிருந்தாரு. ஏன்னா ஓட்டு போற சமயத்துல பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த குவாட்டா, நசிராபாத், நுஸ்கி மற்றும் போலன் ஏஜென்சி போன்ற பகுதிகளை சேர்ந்த பிரதிநிதிகள் மட்டும்தான் இருந்திருந்தாங்க. ஆரம்பத்தில் சுதந்திரம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்த காலாட்டின் கான் நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு மார்ச் 27 1948 ஒப்புக்கொண்டார். அகமது யார்கான் இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டதன் பிறகு சொந்த குடும்பத்திலேயே மிகப்பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. அவரது சகோதரர் மற்றும் இளவரசரான அப்துல் கரீம் இந்த ஒரு முடிவை எதிர்க்கிறாரு. ஜூலை 1948 இந்த ஒரு இணைப்பிற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியும் ஏற்படுத்துகிறார். அப்துல் கரீம் மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் தோஷத் இ ஜால்வான் என்ற பகுதியில pakistan இராணுவத்தின் மீது 1950 வரைக்குமே கொரில்லா படை தாக்குதல் நடத்தி கொண்டு தான் இருந்தாங்க. வெளியே எந்தவித சப்போர்ட்டுமே இல்லாம, ஒரு ஆதரவு அப்படிங்கிறது இல்லாம இந்த ஒரு பிரச்சனை நடந்து கொண்டு தான் இருந்துச்சு. 1955 வரைக்குமே மறுசீரமைப்பு அப்படிங்கிறது நடக்கிற வரைக்கும் தன்னோட பதவியை தக்க வைத்தும் கொண்டிருந்தார் இவர். pakistan உக்கு எதிராக கிளர்ச்சி அமைப்புகள் அடிக்கடி தோன்றிட்டு தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுல முக்கியமான சில அமைப்புகள் தோன்றிய வருடங்கள் மட்டும் நான் குறிப்பிடுறேன். 1948, 1958 முதல் 59 வரைக்கும், 1962 முதல் 66 வரை மற்றும் 1973 77 வரைக்குமே இது நடந்துருந்துச்சு. அதன் பிறகு 1980 அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக BLA என்ற ஒரு அமைப்பு தொடங்க ஸ்டார்ட் பண்ணுது. 1990 2000 காலகட்டத்தில் அதனோட ஒரு வளர்ச்சியை கண்டிருந்தது. BLA என்ற ஒரு அமைப்பு தனி சுயாட்சி வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அடிப்படையாக வச்சுதான் இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் தற்போது BLA பல அமைப்புகளாக சிதறி காணப்படுகிறது. பலூச்சிஸ்தானோட குவாடர் துறைமுகம் 1960 தான் pakistan உடைய இணையுது. அது வரைக்குமே ஓமானியர்களோட கட்டுப்பாட்டில் இருந்த அந்த குவாடர் துறைமுகம் ஓமானியர்களோட காலனியாகவும் இருந்துச்சு. மேலே 2017ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தான் மக்கள் தொகையும் பார்த்துருப்போம், அவங்களோட பர்சன்டேஜ் வைஸான ஸ்பிட்டப்பையும் பார்த்துருப்போம். ஆனால் 2023ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி அங்கே வாழும் மக்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட 15 மில்லியனை கடந்திருந்திருக்கிறது. இந்த ஒரு மாகாணம் பல இயற்கையான கனிம வளங்கள் கொண்டிருக்கிறதுன்னு பார்த்திருந்தோம். அந்த இயற்கையான கனிம வளங்கள் தங்கம், தாமிரம், நிலக்கரி மற்றும் இயற்கை எரிவாயு அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள். இந்த பலுச்சிஸ்தான் என்ற மாகாணத்திலிருந்து தான் pakistan ஓட மத்திய அரசுக்கு மிகப்பெரிய வருவாய் ஈட்டி கொடுக்கும் ஒரு இடமாக இருக்கிறது. ஆனால் இங்கு வாழும் மக்களோட நிலைமை வறுமைன்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தேன். அதுக்கு காரணம் அரசியல். அந்த ஒரு அரசியல் இப்போ மட்டும் இல்லை, அதனோட வரலாறு அப்படிங்கிறது மிக நீளமானது. 1948 அதோட வரலாறு ஆரம்பிக்குது. 1948ஆம் ஆண்டிலிருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 5 பிரிவினைவாத குழுவாச்சு அங்க தோன்றியிருக்கும். ஆனால் இந்த 1990 2000 காலங்களில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்திருந்த BLA என்ற ஒரு அமைப்பின் ஒரு அடிப்படை நோக்கம் தனி சுயாட்சி, கூட அங்கு இருக்கும் கனிம வளங்களை அங்கிருக்கும் மக்கள் தான் நிர்வகிக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கோரிக்கையும் வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த ஒரு கோரிக்கை, அந்த ஒரு நிலைப்பாடு pakistan அரசின் மீது இருந்த ஒரு வெறுப்பின் காரணமாக தனி சுதந்திர நாடாக வேணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை நோக்கி நகர ஆரம்பிச்சது. BLA என்ற ஒரு அமைப்பை வழிநடத்தியது பலாச் மாரி. இவர் மூத்த பலூச் தேசியவாத தலைவரான நவாப் கைர்பக்ஷ் மாரியின் மகன். பிரபல பலூச் தேசியவாத தலைவர் நவாப் அக்பர் புக்தியை இராணுவ ஆட்சியாளர் பர்வேஸ் முஷ்ரப் அவர்களின் தலைமையிலான அரசு 2006ஆம் ஆண்டு கொலை செய்தது. இதன் பின் கிளர்ச்சி மேலும் தீவிரமடைந்தது. இந்த கொலை நடந்த ஒரே வருடத்துல பலாச் மாரியையும் கொலை செய்கிறார்கள். அதைத் தொடர்ந்து BLA என்ற ஒரு அமைப்பை தீவிரவாத அமைப்பு என pakistan முத்திரை குத்துது. இவர்கள் பலுச்சிஸ்தான் என்ற மாகாணத்துக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லிட்டு போராடுறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது அவர்கள் மீது இருக்கும் சுரண்டல். இந்த உலகத்தில் இருக்கும் மிகப்பெரிய சுரங்கங்கள்ல பலுச்சிஸ்தான் என்ற மாகாணத்தில் இருக்கும் ரெக்கோடிக் என்ற ஒரு சுரங்கமும் ஒன்று. இந்த சுரங்கத்துல தங்கம் மற்றும் தாமிரம் அப்படிங்கிறது உற்பத்தி செய்யப்படுகிறது. சீனாவின் MCC metallurgical corporation of China என்ற ஒரு நிறுவனத்தின் கீழும் பலுச்சிஸ்தான்ல ஒரு சுரங்கம் அப்படிங்கிறது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு சுரங்கங்கள் போக கிட்டத்தட்ட 3000த்திற்கும் அதிகமான சுரங்கங்கள் பலுச்சிஸ்தான் என்ற மாகாணத்தில் மட்டுமே இருக்கு. இதுல நிலக்கரி எடுக்கும் சுரங்கங்களும் அடங்கும். pakistan ஓட 6% இயற்கை எரிவாயுவின் தேவையை பூர்த்தி செய்வதில் இந்த பலுச்சிஸ்தான் மாகாணத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. இந்த இயற்கை எரிவாயு உற்பத்தியில மிக முக்கியமான பங்கு வகிப்பது PPL, Pakistan petroleum limited. இவர்களோட மொத்த உற்பத்தியில, இயற்கை எரிவாயு உற்பத்தியில 56% எரிவாயு இந்த பலுச்சிஸ்தான் என்ற மாகாணத்திலிருந்து தான் எடுக்கிறாங்க. இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இயற்கை எரிவாயு பலுச்சிஸ்தான் மாகாணத்திலிருந்து கிடைக்கும் போதிலும் பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் இருக்கும் மக்களுக்கு இயற்கை எரிவாயு அப்படிங்கிறது சப்ளை பண்றது கிடையாது. இப்படி மிகப்பெரிய அளவில் கனிம வளங்களை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கிருக்கும் மக்களுக்கு போதுமான அளவு வருவாய் ஈட்டி வருவதற்கு எந்தவித ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை என்றும், இந்த இடம் கனிம வளங்களுக்காக மட்டும்தான் இருக்கு, இங்கு நடக்கும் மனித மற்றும் மனித வளத்தின் மீதான சுரண்டலை பற்றி மத்திய அரசாங்கம் கவலை கொள்வதே கிடையாது என்பதுதான் இந்த BLAயோட மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கு. அது போக சீபெக் வழியாக சீனா வேறு இடங்களில் ஏதாவது இயற்கை வளங்கள் இருக்கிறதா என ஆராய்ந்தும் கொண்டிருக்கிறது. குவாடா துறைமுகத்தை கட்டமைக்க மிகப்பெரிய அளவுல ஒரு நிதி அப்படிங்கிறது கொடுத்தது சீனா தான். கட்டமைப்பு மட்டும் இல்ல, அதை நிர்வகிப்பதும் சைனா ஓவர்சீஸ் போர்ட் ஹோல்டிங் என்ற சீனா நிறுவனம் தான். இது பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பின் கீழ் இருக்கும் ஒரு நிலப்பரப்பு. சீனா இந்த குவாடர் துறைமுகத்தை நிர்வகிப்பதற்கு முன் போர்ட் ஆஃப் சிங்கப்பூர் அத்தாரிட்டியின் கீழே இந்த துறைமுகம் நிர்வகிக்கப்பட்டு வந்தது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இது போக பலோச் மக்கள் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 2010ஆம் ஆண்டிலிருந்து 2013ஆம் ஆண்டு காலகட்டத்திற்குள் கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் அமானுஷ்ய முறையில காணாமல் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 590க்கும் மேற்பட்ட நபர்கள் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில கண்டறியப்பட்டிருக்கிறார்கள் என்பது பலுச்சிஸ்தானோட ஒரு அபிஷியல் ரிப்போர்ட். பலுச்சிஸ்தான் என்ற ஒரு மாகாணம் நிலப்பரப்புல மிகப்பெரியது, ஆனா அதனோட பிரதிநிதிகள் மிக குறைவு. பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் வாழும் மக்களின் ஒரு முக்கிய தொழில மீன்பிடி தொழிலும் வருது. ஆனா தற்போது இந்த குவாடர் துறைமுகம் வந்ததன் பிறகு சீனா மக்கள் தான் அந்த இடத்துல மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் போன்ற மேல் சொன்ன பல பிரச்சனைனால தான் இந்த பிஎல்ஏ என்ற ஒரு அமைப்பு சுதந்திரம் வேணும், தனி நாடாக பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரிவினைவாதத்தை பேசிட்டு வராங்க. pakistan அரசின்படி சிபெக் மற்றும் belt and road initiative Balochistan மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு தான். இந்த ஒரு கட்டமைப்பின் வழியாக அங்கு வாழும் மக்களுக்கு பல்வேறு வகையில் வேலைவாய்ப்புகள் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு pakistan அரசு ஒரு பக்கம் சொல்லிட்டு வராங்க. pakistan மக்களுக்காக பல விஷயங்கள் செய்து கொடுத்தாலும் அது போதுமான அளவுக்கு அந்த மக்களிடம் ரீச் ஆகவும் இல்லை, போதுமான வேலைவாய்ப்புகள் உருவாக்கவும் இல்லை அப்படிங்கிறது இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். பிஎல்ஏ ஒரு பிரிவினைவாதம் பேசும் ஒரு அமைப்பாக மட்டுமே இல்லாமல் பல தாக்குதல்கள் நடத்தியிருக்கு. அதில் சில முக்கியமான தாக்குதல்கள் அது நடந்த இயரையும் நான் இங்கே மென்ஷன் பண்றேன். 2004ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் தேதி சீன பொறியாளர்கள் மேல் தற்கொலை தாக்குதல் நடத்தினார்கள். அதுல சீன பொறியியலாளர்கள் 3 பேர் இறந்தாங்க. 2018ஆம் ஆண்டு சீன தூதரகத்தின் மீதே தாக்குதல் நடத்தினாங்க. அதில் 2 காவலாளர்கள், 2 பொதுமக்கள் இறந்தார்கள். பலத்த பாதுகாப்புடைய அந்த ஒரு இடத்திலேயே தாக்குதல் நடத்தினது ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக காணப்பட்டது அந்த காலகட்டத்தில். 2019 போல் கான்டினென்டல் ஹோட்டல் அட்டாக், 2022 கராச்சி யூனிவர்சிட்டி அட்டாக் என பல அட்டாக்கை பல உயிரிழப்புகளை இந்த பிஎல்ஏ என்ற ஒரு அமைப்பு செய்திருக்கிறது. இவர்கள் நடத்தும் தாக்குதல்கள் சிபெக் மற்றும் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் வழியாக கட்டமைக்கப்படும் இடங்களை தான் தாக்குறாங்க. கூட சேர்ந்து pakistan ஓட இராணுவத்தையும் தாக்குறாங்க. அப்படி நடந்த ஒரு நிகழ்வு தான் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ஹைஜாக். pakistan அரசும் சும்மாலாம் இல்லை, பிஎல்ஏக்கு எதிராக பல ஆப்ரேஷன்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதில் 2 ஆப்ரேஷன் மட்டும் நான் இங்கே குறிப்பிடுறேன். ஆப்ரேஷன் ஜராப் இ அசப் 2014ஆம் ஆண்டு பிஎல்ஏ என்ற அமைப்பில் இருக்கும் நபர்கள் பதுங்கி இருந்த இடத்தை கண்டறிந்து அங்கிருக்கும் நபர்களை களையா இருக்கிறாங்க. ஆப்ரேஷன் ரத் உல் ஃபாசட் 2017ஆம் ஆண்டில் நடந்த இந்த ஒரு ஆப்ரேஷன் ஸ்லீப்பர் செல்களை கூண்டோடு அழிச்சாங்க. இது போக பல சமாதான பேச்சுவார்த்தைகளும் pakistan அரசால் அங்கிருக்கும் ஸ்டேட் கவர்மெண்டால நடத்தப்பட்டுச்சு. ஆனால் அங்கே நடத்தப்பட்ட அத்தனை பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில தான் போய் முடிஞ்சிச்சு. pakistan ல எது நடந்தாலும் அதற்கு முக்கிய காரணம் இந்தியா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு கண்டிப்பாக வரும். ஜாஃபர் எக்ஸ்பிரஸோட ஹைஜாக்கிலையும் இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் மிக முக்கிய பங்கு வகிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு pakistan குற்றம் சாட்டுச்சு. இதற்கு இரண்டு நாடுகளுமே மறுப்பு தெரிவிச்சாங்க அப்படிங்கிறதும் இங்கே குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். தற்போது இந்த ஒரு பிஎல்ஏ என்ற ஒரு பிரிவு பல பிரிவுகளாக பிரிந்து எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அதனோட அடிப்படையிலிருந்து மாறி வேறு வேறு திசைக்கு சென்றிருக்கிறார்கள். அப்படி பிரிந்த பல அமைப்புகளால் ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த தற்கொலைப்படை தாக்குதல்கள் மற்றும் ரீசெண்டாக நடந்த இந்த ட்ரெயின் ஹைஜாக்கு கூட. இவர்களுடைய கிளர்ச்சி எதை அடிப்படையாக வச்சு ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதுலேருந்து திசை மாறி பல இடத்துக்கு மாறிடுச்சு. இந்த கிளர்ச்சி எதை நோக்கி செல்லும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். CPEC, belt and road initiative போன்ற கட்டமைப்புகள் அங்கு வாழும் மக்களின் நலனுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொன்னா கூட ஏதோ ஒரு வகையில் இந்த சிபெக் மற்றும் பிஆர்ஐயின் வழியாக சுரண்டல்கள் மேலும் அதிகமாகி தான் இருக்கு. நான் ஆல்ரெடி டிஸ்கிளைம்ல சொன்ன மாதிரி பிரிவினைவாதம் அந்த நாட்டிற்கும் பிரிவினைவாதம் பேசும் அந்த இடத்திற்கும் மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். பிரிவினைவாதம் பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். அந்த ஒரு பிரிவினைவாதம் பேசாம அங்க இருக்கும் ஒரு பிரச்சனையை எப்படி சுமூகமாக முடிச்சு அந்த ஒரு நாட்டின் வழியாக அந்த ஒரு இடத்தை மிகப்பெரிய அளவில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத யோசிச்சாலே அந்த இடம் மிகப்பெரிய அளவில் முன்னேறும். அந்த ஒரு இயக்கமும் மிகப்பெரிய அளவில் மக்கள் மதிப்பார்கள். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கு கொடுக்க வேண்டிய விலை என்பது மிக அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை இதோட முடிக்கிறேன். இந்த ஒரு காணொலியில பலுச்சிஸ்தான் மாகாணத்தோட இயற்கை வளங்கள், அந்த மாகாணத்தில் வாழும் மக்களோட நிலை, BLA என்ற ஒரு அமைப்பு ஏன் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு டீட்டெயிலாகவே பார்த்துருக்கோம். இந்த ஒரு பதிவு பற்றிய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகிறது. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். விழிப்போம், நல்ல சமுதாயத்தை நாம் முன்னின்று கட்டமைப்போம். நன்றி, வணக்கம்.